வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்ப நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, என்டிஏ கூட்டணி, அதாவது பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க இல்லையா, அந்த கூட்டணி ஆக்சுவலா வந்து தமிழ்நாட்டுல யாரு பெரிய கட்சி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக. அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க போகும்போது மத்திய அரசு ஏன் தேஷ்பாண்டே அப்படின்னு ஒரு ஒருத்தர் அங்கிருந்து அனுப்பிச்சு கூட்டணி விஷயமா பேசணும், அதாவது சீட்டு பகிர்வு, அதாவது எப்படி சொல்றது, தொகுதி பங்கி பகிர்வுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீட்டு இதை பத்தி பேசணும் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஒருத்தர் அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. ஐயா எடப்பாடியும் போய் உட்கார்ந்து கிட்டத்தட்ட அவரும் நயினார் நாகேந்திரனும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமா பேசியிருக்காங்க. இது இப்போ வந்து நம்ம என்ன யோசிக்க தோணுது அப்படின்னா, இதுல எந்த பெரிய கட்சி, எந்த கட்சி கூட்டணியில இருக்கு, எந்த கட்சி எந்த கட்சியோட கூட்டணியில இருக்கு அப்படின்றது நமக்கு ஒரு பெரிய டவுட்டாவே இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜெயலலிதா அம்மா இருந்த காலங்கள்ல அவங்க சீட்டை ஷேர் பண்ணுவாங்க, இவ்வளவுதான் உனக்கு, இவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு. இப்போ இருக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு. ஐயா எடப்பாடியார் பெரிய பெரிய ஒரு ப்ராப்ளத்துல மாட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த கூட்டணிக்குள்ள போக மாட்டேன்னு சொன்னாங்க, ஆனா போயிட்டாங்க, வேற வழி கிடையாது. இப்ப சீட்டு பகிர்வு அப்படின்னா அவங்க கேட்கிற சீட்டை ஐயா கொடுத்துருவாரா? இருநூத்தி முப்பத்தி நாலு தான் இருக்கு. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலுல நீங்க எவ்வளவு போட்டியிட போறீங்க, பிஜேபிக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க அப்படின்றது இப்ப கொஞ்சம் போக போக தெரியும். ஒரு வேளை வந்து ஒரு வேளை பிஜேபி மெஜாரிட்டியா அதான் மூணுல நாலுல மூணு பங்கு வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்து என்ன செய்வாங்க அப்படின்றது நம்மளுக்கு உள்ளே தோணுது. ஆனா இதெல்லாம் ஏன் எடப்பாடியார் யோசிச்சுப்பேன், ஏன்னா இவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம ஜெயிக்க மாட்டோம் எதுக்கு அப்படின்னு ஐயா முடிவு பண்ணிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா எங்களுக்கு சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ என் கண்ட்ரோல்ல கட்சி இருக்கணும், ரெட்டால சின்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினவர் இல்லையா. சோ அதனால அவரு ஒரு முடிவு பண்ணுவாங்க. ஆனா இது புதுசா இருக்குங்க, தமிழகத்துல புதுசா இருக்கு. பிஜேபி வந்து இங்க ஒரு தொகுதி பங்கீடு வச்சு பேசுறது ரொம்ப வித்தியாசமா தான் இருக்கு. ஸோ இருக்க இருக்க அதிமுக எங்க கொண்டு போய் தள்ள போறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அதிமுகவுக்கு சோழி முடிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட.